mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக komali tv tamil subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கிராமத்து மூன்று அக்கா தங்கைகள். கோமலி, கொஞ்சம் டீ எடுத்துக்கிட்டு வாமா. நான் வேலையா இருக்கேன் அத்த. சாந்தினி இருக்கால, அவளை கொண்டு வர சொல்லுங்க. சாந்தினி, கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தா ஒரு டீ எடுத்துட்டு வாமா. வேலை வெட்டி எதுவும் இல்லாம நான் சும்மா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? சிரிஷா, நீயாவது டீ எடுத்துட்டு வாமா. நான் ரொம்ப பிஸியா இருக்கேன் அத்த. சூரியகாந்தம் அவங்க மனசுக்குள்ள, பேருக்கு தான் மூணு மருமகளுங்க இருக்காங்க, ஒரு டீ கூட இவங்களால போட்டு தர முடியல, அப்படி என்னதான் பிஸியா இருக்காங்களோ, நீங்க என்னதாண்டி பண்றீங்க அப்படின்னு சூரியகாந்தம் கோமலி கிட்ட போனாங்க. என்ன கோமலி இது, போன் பாத்துக்கிட்டு ஏதோ பிஸியா இருக்கிற அப்படின்னு சொன்ன? ஒண்ணும் இல்ல அத்த, இப்போ இன்ஸ்டாகிராம்னு ஒண்ணு வந்திருக்குல்ல, அதுலதான் நம்ம பண்றது எல்லாத்தையும் வீடியோ போட்டு ஃபேமஸ் ஆகலான்னு பாக்குறேன். அதனாலதான் எல்லாத்தையுமே வீடியோவா எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரியா போச்சு, நீங்க பண்றதை என்னாலேயே பார்க்க முடியல, இப்போ இது ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே பார்க்க வைக்க போறீங்களா? சூரியகாந்தம் சாந்தினிய பார்த்து ஷாக் ஆயிட்டாங்க. அடி பாவி மகளே, என்னடி இப்படி இருக்க? இதுக்கு முன்னாடி நான் கிராமத்துல இருந்தேன், அதனால அங்க ட்ரெஸ் பண்ற மாதிரி இங்க ட்ரெஸ் பண்ணா எல்லாரும் உனக்கு ட்ரெஸ் பண்ண கூட வராதான்னு கிண்டல் பண்றாங்க. அதான் எல்லாரும் என்னை பார்த்து ஷாக் ஆகுற மாதிரி நான் ட்ரெஸ் பண்றதுக்கு கத்துக்கிட்டு இருக்கேன். உன்னை பார்த்து ஷாக் ஆகுறது இல்ல, அதே இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க போல, அப்படி இருக்கேனே, போய் கண்ணாடியில பாரு அப்படின்னு சூரியகாந்தம் மூணாவது மருமக கிட்ட போனாங்க. ஏமா சிரிஷா, நீ என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? அதுவா அத்த, மாடர்ன் சமையல் எப்படி பண்றதுன்னு யூடியூப்ல பார்த்து கத்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் உங்களோட அறிவும் சாதாரண சமையலே செய்ய வராது, மாடர்ன் சமையல் கத்துக்கிறாளாமா. இது எல்லாத்தையும் பார்த்த ராமாராவ்,
என்ன காந்தம், தலையில கை வச்சு உக்காந்துருக்க?
நான் பெத்த என்னோட மூணு பிள்ளைங்களுக்கும் கிராமத்து பொண்ணுங்களை கட்டி வச்சா நல்லா இருக்கும்னு ஒரே வீட்டை சேர்ந்த மூணு பொண்ணுங்களை கட்டி வச்சோம். நீங்க தானே சொன்னீங்க, ஆனா பாருங்க எப்படி இருக்காங்கன்னு.
இப்ப என்னாச்சு காந்தம், உனக்கு தலைவலியா இருக்கா? இரு, மருமக கிட்ட டீ போட்டு கொண்டு வர சொல்றேன்.
ஆ, சொல்லி பாருங்க. பெரிய மருமக கிட்ட சொன்னா போனை பாத்துக்கிட்டு பிஸியா இருக்கேன்னு சொல்றா. ரெண்டாவது மருமக மேக்கப் போட்டதை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமே வந்து ஜுரம் வந்துரு போல இருக்கு. மூணாவது மருமக ஏதோ மாடர்ன் சமையலை கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
அட என்ன காந்தம் சொல்லிக்கிட்டு இருக்க?
கொஞ்சம் இங்க வாங்க.
இவங்க என்ன இப்படி இருக்காங்க? அப்படியே உன்ன மாதிரியே வந்திருக்காங்க. எல்லாம் உன் புத்தி தான்.
போதும், கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? கிராமத்து பொண்ணுங்க அடக்க ஒடுக்கமா குடும்பத்துக்கு ஏத்தவங்களா இருப்பாங்கன்னு என் பிள்ளைங்களுக்கு கட்டி வச்சேன். ஆனா இவங்க இங்க இருக்கிற பழக்க வழக்கம் எல்லாத்தையுமே கத்துக்கிட்டு இங்க இருக்கிறவங்களையும் சேர்த்து கெடுத்துருவாங்களோ அப்படின்னு தோணிக்கிட்டு இருக்கு. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் சூரியகாந்தம் ராத்திரி நேரத்துல தாகம் எடுக்குது அப்படின்னு தண்ணி குடிக்கிறதுக்காக சமையல் அறைக்கு போனவங்க அங்க எதையோ பார்த்து பயந்து ரூமுக்கு வந்துட்டாங்க.
அட என்னாச்சு காந்தம், ஏன் பயந்துட்ட?
சமையலறையில ஏதோ பேய் இருக்குங்க, நான் பார்த்தேங்க.
அப்ப அங்க வந்த கோமலி சிரிச்சுக்கிட்டே, அத்தை நீங்க பயந்துட்டீங்கல்ல, அது பேய் இல்ல அத்தை, நான் தான். என்ன கோமலி இது, எதுக்கு பேய் மாதிரி உக்காந்துக்கிட்டு இருந்த? ஒண்ணுல அத்தை, பேய் வீடியோ எடுத்து இன்ஸ்டால போஸ்ட் போடலான்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுது, அது பயங்கரமான நீங்களே நான் எடுத்த வீடியோவை பார்த்து இப்படி பயந்துட்டீங்களே, அப்ப நிச்சயமா இன்ஸ்டால போஸ்ட் போட்டா எல்லாரும் அதை பார்த்து ரொம்ப பயப்படுவாங்க. ராமாராவ் அதை கேட்டு சிரிச்சாரு. எந்த ஜென்மத்துல நான் பண்ண பாவமோ, நீங்க மூணு பேர் எனக்கு மருமகளுங்களா வந்திருக்கீங்க. எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் வாழணும் போல ஆசையா இருக்குமா. நீங்க இப்படி ஏதாவது பண்ணி என்னை சீக்கிரமா அனுப்பி வச்சிடாதீங்க, உங்களுக்கு புண்ணியமா போகட்டும். பேய் வீடியோ பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஏதாவது பூத் பங்களாவுக்கு போய் பண்ணு போ. இதுவும் நல்ல யோசனை தான் அத்தை அப்படின்னு சொல்லி கோமலி அவ ரூமுக்குள்ள போயிட்டா. என்னங்க இவளுக்கு என்ன புரிஞ்சுதுன்னு ரூமுக்குள்ள போறா? அடுத்த நாள் காலையில, அத்தை இத குடிங்க அத்தை. என்ன இவள பாசமா கொண்டு வந்து குடிங்கன்னு சொல்ற? குடிங்க அத்தை, அப்புறமா சொல்றேன். சூரியகாந்தம் அதை குடிச்சிட்டு துப்பிட்டாங்க. என்ன அத்தை நல்லா இல்லையா? நல்லா இல்லைன்னா கொஞ்சம் குடிச்சிருங்க, இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, நிறைய பலனும் கிடைக்கும் அத்தை. முதல்ல இது என்னன்னு சொல்லு, எதுக்காக என்ன குடிக்க சொல்லிக்கிட்டு இருக்க? இதுல என்னத்தை கலந்து கொண்டு வந்த அத சொல்லு. ஒண்ணும் இல்ல அத்தை, நம்ம அழகா இருக்கிறதுக்கு என்ன பண்றோம்? மேக்கப் போடுறோம். மேக்கப் போட்டா நாம அழகாயிடுறோம். தினமும் இந்த மாதிரி மேக்கப் போட முடியாதுல்ல, அதான் மேக்கப் பொருள் எல்லாம் சேர்ந்து கலந்து கொண்டு வந்தேன். இது நம்ம குடிச்சிட்டோம்னா அப்புறம் உள்ள இருந்தே அழகாயிடுவோம்ல, அதனாலதான் அப்படி பண்ணேன். அததான் உங்களுக்கு குடிக்க சொல்லி கொடுத்துருக்கேன் அத்தை. ஆனா இப்பதான் எனக்கு ஒண்ணு புரியுது, நான் மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருந்தேன் பெரிய டாக்டரா வந்திருப்பேன். என்னடி இது, எல்லாரும் இப்படி ஆயிட்டீங்க? அந்த மேக்கப் பவுடர் கலந்த தண்ணிய நீ குடிக்கிறத விட்டுட்டு என்ன வச்சு எதுக்கு ஆராய்ச்சி பண்ற? அது ஒன்னும் இல்ல அத்தை, உங்களுக்கு கொடுத்தா அதோட பலன் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு நான் இருப்பேன். எனக்கு குடிச்சு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதான் உங்களுக்கு கொடுத்தேன். அதுக்குதான் உங்க அக்கா கோமலி இருக்காளே, வீடியோ எடுத்து அப்புறமா உனக்கு காட்டியிருப்பாளே. ஐயோ என் உயிர் போயிருந்தா? என்னோட உயிர் போனா பரவாயில்ல, உன்னோட உயிருக்கு மட்டும் எதுவும் ஆகக்கூடாதுல்ல. எனக்கு கிடைச்ச மருமகளுங்க மாதிரி இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்கவே கூடாது. நான் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணேனோ. அத்தைக்கு என் மேல பாசம் அதிகம், புதுசா ஏதாவது கண்டுபிடிச்சு அத்தைக்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி போனா சாந்தினி. இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த ராமாராவ் சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்ப மூணாவது மருமக சிரிஷா வந்து, அத்தை இன்னைக்கு சமையல் வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். என்ன என்னைக்கு இல்லாம புதுசா இன்னைக்கு நீ சமைக்கிறேன்னு சொல்ற? இத்தனை நாளா சமையல் எப்படி பண்றதுன்னு யூடியூப்ல பார்த்தேன், இப்போ கிச்சன்ல போய் சமைக்கலான்னு நினைக்கிறேன். என்னடா ஒருத்தி மட்டும் மிச்சம் இருக்காளேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீயும் ஆராய்ச்சி பண்றியா? பண்ணு பண்ணு, எல்லாரும் ஏதாவது பண்ணி என்னை பரலோகத்துக்கு அனுப்பி வச்சிருங்க. ஏன் அத்தை இப்படிலாம் சொல்றீங்க? இன்னைக்கு நான் சமைச்சு கொடுக்கறத சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்க.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவ உயிரோட இருப்பான்னு கேரண்டியே இல்ல. எதுக்குமா இதெல்லாம்? இப்ப இது தேவையா?
என்னங்க மாமா நீங்களும் இருங்க, கொஞ்ச நேரத்துல சமைச்சிட்டு வந்துடுறேன்.
சிரிஷா சமையல் பண்ணி முடிச்சுட்டு எல்லாரையுமே சாப்பிடுறதுக்காக கூப்பிட்டா. என்ன சமைச்சிருக்க சிரிஷா? இதெல்லாம் பாக்குறதுக்கு விதவிதமா இருக்கு. இதுக்கெல்லாம் பேரு என்னன்னு தெரியுமா? எல்லாரும் மாதிரி நானும் சமைச்சா என்னத்த ஸ்பெஷல் இருக்க போகுது? அதான் கொஞ்சம் வெரைட்டியா சமைச்சு வச்சிருக்கேன். அதான் என்ன வெரைட்டி? எல்லாமே ஆரோக்கியத்துக்கு நல்லதுதான் அத்தை. என் ஆரோக்கியத்துக்கு எந்த பிரச்சனையும் வராம இருந்தா போதுமா, வேற எதுவும் வேண்டாம். அது பாவக்காய் ரைஸு, பாவக்காய் சட்னி, பாவக்காய் ரசம், பாவக்காய் குழம்பு, பாவக்காய் பொரியல், அப்புறம் பாவக்கால ஜூஸும் பண்ணிருக்கேன். கடைசில பாவக்கால கேசரியும் பண்ணிருக்கேன். உனக்கு என்ன பைத்தியமா சிரிஷா? எங்க எல்லாருக்கும் இப்படி சாப்பாடு போட்டு கொல்லலான்னு பாக்குற? நாங்க அப்படி என்னமா பாவம் பண்ணோம்?
ஜெயில இருக்கிற கைதிங்களுக்கு கூட இவ்ளோ பெரிய தண்டனையை கொடுக்க மாட்டாங்க.
என்னங்க, இவங்க கூட நாம வாழ முடியாதுங்க. பேசாம ஏதாவது முதியோர் இல்லத்துக்கு போயிடலாங்க. அங்கேயாவது கடைசி காலத்துல நிம்மதியா வாழ்ந்துட்டு போலாம். மருமகளுங்க ரூபத்துல இந்த வீட்டுல மூணு கண்டம் இருக்குங்க. இந்த மூணு கண்டங்களுக்கிட்ட இருந்து தப்பிக்கிறது பெரிய கஷ்டம். வாங்கங்க போயிடலாம்.
அது என்னமோ உண்மைதான் காந்தம்.
ராமாராவ் அவருடைய மருமகளுங்களை பார்த்து,
அம்மாடி, நான் சொல்றத கேளுங்க. மத்தவங்க கிட்ட பாராட்டு வாங்குறதுக்காக நம்ம குணத்தை நாம மாத்திக்க கூடாது. அப்படி மாத்திக்கிறது நமக்கே கெடுதலாகலாம். பட்டணத்துல இருக்கிறவங்கள பார்த்து நீங்க மாற முயற்சி பண்றீங்க. ஆனா யோசிச்சு பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரிஞ்ச பழக்க வழக்கத்தை அவங்களுக்கு கத்துக் கொடுக்கலான்னு அவங்க உங்களை மட்டமா நினைக்கிறாங்கன்னு நீங்க நினைச்சிட்டீங்க. தயவு செஞ்சு உங்களை மாதிரி நீங்க இருக்க கத்துக்கோங்க.
ராமாராவ் சொன்னதை கேட்டு மூணு பொண்ணுங்களும் சரி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டாங்க. அடுத்து எதுவுமே புதுசா ட்ரை பண்ணாம அவங்களுடைய பழைய பழக்க வழக்கத்தோடவ அவங்க சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி. ராமபுரம் அப்படிங்கிற ஊர்ல ராமாராவ் குடும்பம் இருந்துச்சு. அவருடைய வீட்டுல அவருடைய மனைவியான சூரியகாந்தம், புள்ள ராஜேஷ், மருமக கோமலி இருந்தாங்க. கோமலி, வெளியில செடியெல்லாம் காஞ்சு போகுது, தண்ணி ஊத்தலாம்ல, எந்த வேலையும் செய்யாத. இங்க நமக்கு குடிக்கவே தண்ணி இல்ல, செடிங்களுக்கு தண்ணிக்கு எங்க போக? அதுவும் உண்மைதான். இந்த தண்ணி பஞ்சம் எப்ப தீரணும் தெரியல. சரி அத்தை, நேரமாகுது, தண்ணி கொண்டு வர போகணும். நீங்க ஒரு குடம் கொண்டு வாங்க, நானும் ஒரு குடத்தை எடுத்துக்கிறேன். இவ்வளவு தூரம் போய் தண்ணி கொண்டு வர கஷ்டம் எப்ப தீருமோ என்னவோ.
நாம மட்டும் ஒன்றும் கஷ்டப்படலையே, எல்லாரும் தான் கஷ்டப்படுறாங்க. தண்ணியை சிக்கனமா பயன்படுத்த தெரியாம தாராளமா பயன்படுத்தியாச்சு. ஒரு காலத்துல நம்ம ஊர்ல இல்லாத தண்ணியா அப்ப யாராவது பார்த்து சிக்கனமா பயன்படுத்தினாங்களா? இல்ல, இஷ்டம் போல செலவு பண்ணியாச்சு.
கோமலியும் சூரியகாந்தமும் தண்ணி புடிச்சிட்டு வர்றதுக்காக அங்கிருந்து கிளம்புனாங்க. அத்தை, கொஞ்சம் பார்த்து நடங்க, எதிர்க்க பள்ளம் இருக்கு. எனக்கு தெரியும், நீ பார்த்து வா அப்படி சொல்லிக்கிட்டே சூரியகாந்தம் முன்னாடி போய் அந்த பள்ளத்துல விழுந்துட்டாங்க. அதை பார்த்து கோமலி சிரிச்சுக்கிட்டு இருந்தா. சூரியகாந்தம் கையை கொடுத்து எழுப்பி விடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
பரவாயில்ல விடுங்க அத்தை, எப்படியும் இன்னைக்கு குளிக்கல, இப்ப தண்ணியில விழுந்ததுல குளிக்கிற ரெண்டு பக்கெட் தண்ணி மிச்சம். அதுவும் உண்மைதான் கோமலி. சூரியகாந்தமும் கோமலி பேசிக்கிறத பார்த்து எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் சூரியகாந்தத்தோட வீட்டுக்கு சாந்தம்மா வந்தாங்க. என்ன காந்தம், இந்த வெயில் தாங்கவே முடியல, தாகம் எடுத்து தண்ணி குடிக்கலான்னு நினைச்சாலும் இந்த தண்ணி பஞ்சம் வேற. சூரியகாந்தம் அவங்க மனசுக்குள்ள, இவ ரொம்ப புத்திசாலி, அவங்க வீட்டுல தண்ணியை மிச்சம் பிடிக்கிறதுக்காக எங்க வீட்டுல தண்ணியை குடிக்க வந்துட்டா போல. என்ன காந்தம் அமைதியா இருக்க, கொஞ்சம் தாகமா இருக்கு, தண்ணி குடுக்கலாம்ல? இது உங்களுக்காக தான் கொண்டு வந்த சாந்தம்மா, குடிச்சு பாருங்க. அட என்ன இது இப்படி இருக்கு? அது ஸ்பெஷல் ஜூஸு. என்ன ஸ்பெஷல் அது? இது சொரக்காய் ஜூஸு. இந்த சொரக்காயிலையும் நிறைய தண்ணி இருக்கும்ல, இதை குடிச்சு தாகம் தீந்துடும். ஏமா நீ ஆராய்ச்சி பண்றதுக்கு வேற யாரும் கிடைக்கலையா? நான் தான் கிடைச்சேனா? இல்லைங்க சாந்தம்மா, சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன், யாருக்கு கொடுக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு தானா நீங்களாவே வந்து சிக்கிக்கிட்டீங்க. இனி உங்க வீட்டுக்கு வரமாட்டேம்மா, நீங்க கொடுக்குற தண்ணியும் வேண்டாம், இந்த ஆராய்ச்சியும் வேண்டாம், எனக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சாந்தம்மா போயிட்டாங்க. நல்ல வேலை செஞ்ச கோமலி. பின்ன நான் என்ன உங்களை மாதிரியா? நான் கோமலி, எனக்கு அறிவு கொஞ்சம் அதிகம். அப்படின்னா எனக்கு அறிவில்லை அப்படின்னு சொல்ல வரியா? ஐயோ, அப்படி யார் அத்தை சொன்னது? ஆனா உங்க அளவுக்கு முட்டாளு நான் இல்ல.
சரி விடு காந்தம், எதுக்கு மருமக கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? அமைதியா விடு. எப்படியோ சாந்தம்மாவை நம்ம வீட்டுக்கு வரவிடாம மருமக செஞ்சிட்டா, அது நல்ல விஷயந்தானே.
அதுக்கு என்ன இவ்வளவு சொல்லணுமா என்ன?
ஒரு தடவை உன்னோட மனச நீயே கேட்டுப்பாரு காந்தம், உனக்கு எவ்வளோ அறிவு இருக்குன்னு. மருமகளுக்கு உன்னோட அறிவை பத்தி என்ன தெரியும்? நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ ரொம்ப புத்திசாலி. மருமக பொண்ணு சொன்னால அது உண்மைதான். உன் அளவுக்கு மருமக பொண்ணு முட்டாள் கிடையாதுதான்.
ராமாராவ் சொன்னதை கேட்டு கோமலி விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் சாந்தம்மா மறுபடியும் சூரியகாந்தத்தோட வீட்டுக்கு வந்தாங்க. பாத்தியா கோமலி, மறுபடியும் அந்த சாந்தம்மா வந்துட்டா. காந்தம், உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும். அம்மாடி கோமலி, சாந்தம்மாவுக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வாமா. அம்மா தாயே, எனக்கு உங்க வீட்டுல எதுவும் வேணாம், கொஞ்ச நாள் வாழணுன்ற ஆசை இருக்கு. சரி சொல்லு, என்ன விஷயம்? நம்ம தெருவில் புதுசா ஒருத்தங்க வீடு கட்டியிருக்காங்க, அது ரொம்ப பெரிய வீடு. அந்த வீட்டுக்கு கிரக பிரவேசமா, அதனால நம்ம தெருவில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட போறாங்களாமா. அப்படியா, நல்ல விஷயம்தான், கூப்பிட்டா போலாம். நேத்து தான் எங்க வீட்டுக்கு வந்து சொன்னாங்க, சீக்கிரமா உங்க வீட்டுக்கு வந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நினைச்ச மாதிரியே கொஞ்ச நாளுக்கு அப்புறமா தங்கம்மா அப்படிங்கிற ஒருத்தங்க சூரியகாந்தத்தை கிரக பிரவேசத்துக்கு கூப்பிட்டாங்க. கிரக பிரவேசத்தன்னைக்கு, பாத்தியா கோமலி, வீடு எவ்வளவு பெருசா இருக்கு, நம்ம ஊர்லயே பெரிய வீடு இவங்களது தான் போல.
ஆமா அத்தை, பார்க்க ரெண்டு கண்ணு பத்தல. ஆனா இவங்களும் தண்ணி எடுக்கிறதுக்கு நம்ம கூட தானே லைன்ல வரணும். ஆமா அத்தை, எவ்வளவு பணம் இருந்தாலும் தண்ணிக்கு இங்க கஷ்டம் தானே. அதை கேட்டு சாந்தம்மா, நீங்க ரெண்டு பேரும் சரியான ஆளுங்க. அவங்க கோடீஸ்வரங்க, அவங்க எதுக்காக தண்ணி எடுக்கிறதுக்காக நம்ம கிட்ட வர போறாங்க? வாங்க வாங்க, நீங்க எல்லாரும் வந்ததுல ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வயிறார சாப்பாடு சாப்பிட்டுட்டு போங்க, சரியா? சாந்தம்மா, என்ன இந்த தண்ணி வேற டேஸ்ட்ல இருக்கே? என்னவோ எனக்கும் தான் ஒன்றும் புரியல. நாம குடிக்கிற தண்ணியும் இந்த குடிக்கிற தண்ணியும் வேற மாதிரி இருக்கே. உங்க ரெண்டு பேருக்கு எப்படி புரியும்? இது மினரல் வாட்டரு, பணக்காரங்க வாங்குறது. இப்படி கூட ஒன்று இருக்கா? மண்பானையில தண்ணி குடிக்கிறவங்களுக்கு மூளையெல்லாம் மண்ணா, புத்திசாலித்தனமா இருக்கும். இவ்வளோ நக்கலா பேசுறியே, நீ இந்த தண்ணியை குடிக்கிற? சாரி அத்தை, நீங்களும் ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வாங்க, அப்படி பழகுனா தானே இருக்கு. ஆ வரேங்க, கண்டிப்பா வரேன். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வீட்டுல சூரியகாந்தமும் கோமலி பேசிக்கிட்டு இருக்கும்போது தங்கம்மா அங்க வந்தா. உள்ள வரலாமாங்க? ஆ வாங்க வாங்க, உள்ள வாங்க. இப்போதைக்கு எங்க வீட்டுல எதுவும் இல்ல, இந்த தண்ணியை குடிங்க. இந்த தண்ணி ரொம்ப நல்லா இருக்கே, அதுக்கு காரணம் என்ன? எங்க வீட்டு தண்ணி இவ்வளவு டேஸ்டா இருக்காதே. இது பானை தண்ணிங்க, எங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் எல்லாம் எதுவும் இல்ல. இந்த டேஸ்டுக்கு காரணம் பானையா இருக்கலாம். அப்ப நானும் பானை வாங்கி வச்சுக்கிறேன். இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்கவா? அதுல என்னங்க இருக்கு, என்ன வேணும்னாலும் கேளுங்க. உங்க வீட்டு வாசல்ல பெரிய பள்ளத்தை தோண்டி அதுல தண்ணி ரொப்பி வச்சிருக்கீங்களே, என்னது அது? ஓ அதுவா, அத ஸ்விம்மிங் பூல்னு சொல்லுவாங்க. ஆ நீச்சல் அடிக்கிறதுக்கு அதை நாங்க பயன்படுத்துவோம். எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா? நாங்க வீட்ல குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வரதுக்கு ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு. அதனால அந்த ஸ்விம்மிங் பூல்ல இருந்து கொஞ்சம் தண்ணி நாங்க எடுத்துக்கவா? வயசாயிடுச்சுல, உங்க வீடு பக்கத்துலயே இருக்கு. தண்ணிக்காக நாங்க ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு. எங்கன்னா பக்கத்துலயே வந்து தண்ணி எடுத்துக்கலாம்ல. இந்த ஊர்ல தண்ணிக்கு இவ்ளோ பிரச்சனை இருக்கா? எல்லாரும் ரொம்ப தூரம் போய் தண்ணி எடுத்துட்டு வரணும். ஆமாங்க, பல வருஷமா எங்க ஊர்ல தண்ணி பஞ்சம் இருக்குங்க. நீங்க கொஞ்சம் உதவி செஞ்சா எங்க எல்லாருக்குமே உதவியா இருக்கும். நான் அப்புறமா வரேன் அப்படின்னு தங்கம்மா அங்கிருந்து போயிட்டான். கொஞ்ச நாளுக்கு அப்புறமா சூரியகாந்தத்தை கோமலி கூப்பிட்டா. அத்தை, கொஞ்சம் இங்க வெளியே வாங்க. என்ன கோமலி இப்படி கூப்பிடுற, என்ன ஆச்சு? அத்தை அங்க பாருங்க. இது என்ன கனவா? உடனே கோமலி சூரியகாந்தத்தோட கைய கிள்ளுனா. அடியே வீணா போனவளே, இது கையா இல்ல ஏதாவது தேள் கொடுக்கா? எதுக்குடி இப்ப என்ன கிள்ளுன? சரி எது எப்படியோ நம்ம வீட்டுக்கு தண்ணி குளம் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு கோமலி. ஆமா அத்தை, எனக்கும் சந்தோஷமா இருக்கு. என்னம்மா இப்ப நீங்க ஹாப்பியா இருக்கீங்களா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கம்மா. இனி தண்ணிக்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. ரொம்ப தூரம் போய் தண்ணி எடுத்துட்டு வர வேண்டிய அவசியமும் இல்ல. எனக்கு தண்ணி கஷ்டம் தெரியாது. ஆனா உங்க வீட்டுக்கு வந்து உங்களை பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது தண்ணிக்கு நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு. நான் என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன். அவரு அரசாங்கத்துக்கிட்ட பேசி இந்த ஊர்ல எல்லார் வீட்டுக்கும் தண்ணி வர்றதுக்கான வசதி பண்ணிருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நீங்க பண்ணிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். எங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த ஊருக்கே பெரிய உதவி பண்ணிருக்கீங்க. நான் மட்டும் உங்களை பார்த்து ஒண்ணுதாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். ஒருத்தங்க கஷ்டப்பட்டாங்கன்னா தூரத்துல இருந்து பார்த்து அவங்கள சமாதானப்படுத்துறதை விட்டுட்டு அவங்க படுற கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் உதவி செஞ்சா அந்த கஷ்டம் அடுத்தவங்க பட மாட்டாங்க. நமக்கும் மனசுக்கு ஒரு நிம்மதியா இருக்கும். அப்படி தங்கம்மா செஞ்ச உதவியை பார்த்த ஊர்க்காரங்க எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. தண்ணி பஞ்சம் இல்லாம சந்தோஷமா இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஊர்ல சூரியகாந்தத்துடைய குடும்பம் இருந்துச்சு. அவங்க குடும்பத்துல அவங்க புருஷன் ராமாராவ், புள்ளையான ராஜேஷ், மருமக கோமலி இருந்தாங்க.
காந்தம், கொஞ்சம் காஃபி போட்டு கொண்டு வா.
இந்தாங்க மாமா காஃபி.
ஏமா கோமலி, நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறது உண்மைதானா? இவ்வளோ காலையில நீயா காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்கற? ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
எனக்கும் தாங்க ஆச்சரியமா இருக்கு.
எனக்கு சில விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்துக்கு வருது.
என்னனுங்க அது?
கல்யாணம் ஆன புதுசுல உனக்கும் வீட்டு வேலை சமையல் வேலை செய்ய வராது. நான் தான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுவும் நீ எதனா சமைச்சினா எலிக்கு வச்சு செக் பண்ற மாதிரி என்ன வச்சு செக் பண்ண.
அப்படியே மாமா? அப்போ அத்தையை விட நானே பெட்டர் போலியே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கோமலி, உனக்கு நான் எவ்வளோ பரவாயில்ல. உங்க மாமனாருக்கு வேற வேலை இல்ல, அதான் என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி ராமாராவ் சொன்னது கேட்டு எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான்லாம் நேத்தே முடிவு பண்ணிட்டேன், இனிமே தினமும் சீக்கிரமா எழுந்திருச்சு வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சு அத்தையை விட அதிகமா மார்க்கை நான் வாங்கிடலான்னு இருக்கேன். அவ்வளோ சீன் இல்லம்மா உனக்கு. என்னை தாண்டி போறதுங்கிறது உன் கனவுல கூட நடக்காது.
கொஞ்சம் சண்டை போடுறத நிப்பாட்டுறீங்களா? இது வெயில் காலம், இனி இந்த வீட்டில் இருக்கிறது கஷ்டம். அதுக்கு என்னடா பண்ண போற? எதனா புது வீடு வாங்க போறியா என்ன? நீங்க வேற சும்மா இருங்கப்பா. நாமெல்லாம் மிடில் கிளாஸுங்கப்பா. தினமும் ஆஃபீஸ் போயிட்டு சாயந்தரம் வரும்போது அவ்வளோ டயர்டாக இருக்கு. வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா வீடு அவ்வளோ அனலாக இருக்கு.
அதுக்கு என்னடா பண்ண சொல்ற?
ஒரு ஏசி வாங்கலாமா? இந்த வெயில் காலத்துல இருந்து கொஞ்சமா தப்பிக்கலாம்.
இது நல்ல யோசனை தான்டா. ஆனா ஏசி வாங்குற அளவுக்கு பணம் இருக்கா?
ஏசி வாங்குறதுக்கு நான் ஏற்கனவே பணத்தை சேர்த்து வச்சிருக்கேம்மா.
இப்படியே சில நாட்களும் போச்சு. நினைச்ச மாதிரி ரமேஷ் ஒரு ஏசியை வாங்கிக்கிட்டு வந்தான்.
கோமலி, இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஏசி காத்துல நிம்மதியா இருக்கலாம்.
ஆமாங்க, நீங்க பண்ணது நல்ல வேலைதான். இன்னொரு பக்கம் ராமாராவ் கிட்ட சூரியகாந்தம் இப்படி சொன்னாங்க. நம்ம புள்ள ஏசி வாங்கியிருக்கான், நல்லாதான் இருக்கு. ஆனா அதனால நமக்கு எந்த ஒரு பயனும் இல்லல்ல.
இப்ப என்னாச்சு காந்தம்?
ஏசி இருக்கிறது அவங்க ரூம்ல. உங்க மருமக எப்ப பார்த்தாலும் ஏசி ரூம்லயே போய் உக்காந்துக்கிறா. வீட்டு வேலை எதுவுமே செய்யறதே கிடையாது.
அப்படியா?
ஆமாங்க, மருமகளை குத்தம் சொல்றது என் எண்ணம் இல்ல. அவ ஏசி கீழே சந்தோஷமா இருக்கட்டும், அதுதான் எனக்கு வேணும். ஆனா அதுக்காக வீட்டு வேலை எதுவுமே செய்யாம இருந்தா எப்படிங்க? எல்லா வேலையும் நான் தான் செய்ய வேண்டி இருக்கு. நாலு பேர் அதை பார்த்தாங்கன்னா நம்ம மருமகளை பத்தி என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க?
நீ சொல்றதும் உண்மைதான் காந்தம். இதுக்கு நாம எதனா யோசிச்சாகணும்.
என்கிட்ட ஒரு யோசனை இருக்குங்க.
அது என்ன யோசனை?
எதுக்கு சொல்லணும், நான் செய்யறேன் பாருங்க. ஒரு நாள் சூரியகாந்தம் கோமலிய வர சொன்னாங்க. கோமலி, கோமலி, இங்க வா. என்னத்த கூப்பிட்டீங்க? கோமலி, வெயில் அதிகமா இருக்கு. வெயில வேலை செஞ்சா நீ ரொம்ப சோர்வடைஞ்சிருவ. அதனால ஏசி ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்கோ. சமையல் வேலை, வீட்டு வேலை எல்லாத்தையுமே நானே பாத்துக்கிறேன். வெளியில யாராவது ஏதாவது சொன்னா அதை பத்தி பெருசா எடுத்துக்காத. ரொம்ப thanks அத்தை. ஆனா ஒரு கண்டிஷன். என்ன அத்தை சொல்லுங்க. அந்த ஏசி ரூமை மதிய நேரத்துல எனக்கு ஒரு மணி நேரம் கொடுத்தா போதும். எனக்காக இவ்வளவு பண்றீங்க, உங்களுக்காக இதை பண்ண மாட்டேனா அத்தைனா? என் மருமக தங்கம்மா. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் ராமாராவ் சூரியகாந்தம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சூரியகாந்தம் கோமலியை பத்தி தான் பேசுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு செவரோரத்துல நின்ன கோமலி அவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு இருந்தா. என்னங்க, உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லணும்.
அது என்னது?
நம்ம வீட்டுல ஏதோ ஒரு சக்தி இருக்கு, அதுவும் நம்ம ஏசில இருக்குங்க.
என்ன காந்தம், பைத்தியக்காரி மாதிரி ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்க.
நான் சொல்ற விஷயத்தை கேட்டதுக்கு அப்புறம் யாருக்கு பைத்தியம்னு பார்க்கலாம்.
என்ன விஷயம் அது? சீக்கிரம் சொல்லு.
சரியா மதிய நேரம் நம்ம ஏசில இருந்து பணம் விழுதுங்க.
ஏசில இருந்து பணம் விழுதா?
ஆமாங்க, பணம் கொட்டுது. அதனாலதான் சரியா மதிய நேரத்துல ஒரு மணி நேரம் நான் ஏசிக்கிட்டே இருக்கேன். மத்த நேரத்துல எல்லாம் கோமலியே இருக்க சொல்லிடுறேன். அப்படி பண்ணா கோமலிக்கு சந்தேகம் வராதுல்ல. பாவம் பைத்தியக்கார பொண்ணு, அவளுக்கு இதெல்லாம் தெரியாது. அவங்க அத்தா அவளுக்கு உதவி செய்யறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. இந்த ரகசியத்தை யார்கிட்டயும் சொல்லாதீங்க. உங்களுக்கும் எனக்கும் நடுவுலயே வச்சுக்கலாம். இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த கோமலி அவ மனசுக்குள்ள இப்படி யோசிச்சா. இப்படி ஏமாத்துறீங்களா அத்தை? இருங்க, இன்னைக்கு அந்த ஏசில இருந்து வர பணம் எல்லாம் நானே எடுத்துக்கிறேன். அப்போ ஒரு நாள் கோமலி சூரியகாந்தத்துக்கிட்ட போய் இப்படி சொன்னா. அத்தை, காஃபி எடுத்துக்கோங்க. எதுக்குமா நீ காஃபி போட்ட? போய் ரெஸ்ட் எடுத்துக்கோமா.
எனக்கு உடம்பு சரியில்லைன்னு டாக்டர் கிட்ட போனல அத்தை, அப்ப அங்க டாக்டர் என்ன சொன்னாரு தெரியுமா? அதிகமா ஏசில உக்காராத, வீட்டு வேலை எல்லாம் செய்யி, வேணும்னா மதிய நேரத்துல ஒரு ஒரு மணி நேரம் ஏசில உக்காந்துக்கோ, அதுதான் நல்லதுன்னு சொன்னாரு. ஐயோ, இதெல்லாம் உனக்கு எதுக்குமா கோமலி? இதுல என்னத்த கஷ்டம்? உங்க மேல எனக்கு பாசம் இல்லையா? நானே இனி எல்லா வேலையும் பாத்துக்கிறேன். நீங்க எந்த வேலையும் செய்ய வேண்டிய அவசியமே இல்ல. வீட்டோட பொறுப்பு என்கிட்ட இருக்கு. இனிமே நீங்க சொல்றத நான் கேக்குறது இல்ல, நான் சொல்றதுதான் நீங்க கேட்கணும், சரியா? என் மருமக சொன்னா நான் ஏமா கேட்க மாட்டேன்? அப்படியே கோமலி வீட்டு வேலைய செய்ய ஆரம்பிச்சா. அத பார்த்து ராமாராவ் சூரியகாந்தத்துக்கிட்ட,
என்ன காந்தம், நம்ம மருமக இந்த அளவுக்கு மாறிட்டா? வேலை எல்லாத்தையும் சுறுசுறுப்பா செய்யறா.
பின்ன நாங்க போட்டு திட்டம் அப்படியாச்சே.
உண்மைதான் காந்தம், மொத்தத்துல மருமகளை நீ மாத்திட்டியே.
இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சாந்தம்மா மதிய நேரம் சூரியகாந்தத்தோட வீட்டுக்கு வந்து ஏசி ரூம்ல உட்காரத பழக்கமாக்கிக்கிட்டாங்க. ஒரு நாள் சூரியகாந்தமும் கோமலியும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. பாத்தியா கோமலி, இந்த சாந்தம்மாவுக்கு எவ்வளவு திமிரு! தினமும் மதிய நேரம் நம்ம ரூம்ல வந்து உக்காந்துக்கிட்டு ஏசியை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளை எப்படியாவது வரவிடாம செய்யணும். என்ன பண்றது அத்தை, எந்த ஐடியாவும் வரமாட்டேங்குதே. ஒண்ணு பண்ணலாமா? ஒரு ரெண்டு நாளைக்கு அவ வீட்டுக்கு வர நேரத்துல ஃபியூஸ புடுங்கிடலாம், அப்போ கரண்ட் போயிடும்ல. சரிங்க அத்தை. அப்படி சூரியகாந்த கோமலி ரெண்டு பேரும் சேர்ந்து சாந்தம்மா வீட்டுக்கு வரும்போது சரியா ஃபியூஸ புடுங்கிட்டாங்க. எதுக்கு சாந்தம்மா தினமும் இந்த நேரத்துல எங்க வீட்டுக்கு வர? ஏசில உக்காரலான்னு தானே? ஆனா முடியாதே, கரண்ட் எடுத்துடுறானே இந்த நேரத்துக்கு. பேசாம மரத்துக்கு கீழே போய் உக்காந்துக்கோ, நல்லா சில்லுன்னு காத்து வரும். உண்மைதான் காந்தம், ஆனா தினமும் கரண்ட் எடுத்துருவானா என்ன? நேத்து எடுத்தான், இன்னைக்கு எடுத்தான், நாளைக்கு எடுக்க மாட்டான்னு நினைக்கிறேன். உன் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் எதுக்காக சங்கோச்சப்படணும்னு சொல்லு? நீ ரொம்ப நல்லவ, என்னை எதுவும் சொல்ல போறதும் இல்ல. அதுக்கப்புறம் அடுத்த நாள் சூரியகாந்த கோமலி கிட்ட இப்படி சொன்னாங்க. இந்த சாந்தம்மாவை வரவிடாம செய்ய முடியலையே. என்னை விட உங்களுக்கு தான் நல்ல யோசனை எல்லாம் வரும் அத்தை, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்ன கோமலி நீ பேசிக்கிட்டு இருக்க? இதுக்கு முன்னாடி நீங்க போட்ட பிளான் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு அத்தை. மந்திர ஏசியும் இல்ல, பணமும் இல்ல, என்ன வேலை வாங்க எல்லாம் செஞ்சீங்க. என்ன மன்னிச்சிடுமா கோமலி. ஐயோ அத்தை, மருமகளை சரியான வழிக்கு கொண்டு வர்றது மாமியாருடைய கடமை. உங்க மேல எனக்கு எந்த கோவமும் இல்ல அத்தை. சரி, அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம். இந்த சாந்தம்மாவா வரவிடாம செய்யறது எப்படின்னு தெரியலையே. ஒண்ணு பண்ணலாம், பேசாம ஏசில நாம மிளகா பொடி கலந்த தண்ணியை ஊத்திடலாம். அது அவ மேல விழுந்துச்சுன்னா அவ உடம்பெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும்ல. இது நல்ல ஐடியா தான் அத்தை. இப்படி பண்ணா அவங்க இனிமே நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்க. கோமலி சூரியகாந்தம் நினைச்ச மாதிரியே அவங்க நினைச்சதை பண்ணிட்டாங்க. ஐயோ, என்ன இது உடம்பெல்லாம் எரியுது, உங்களுக்கு எரியலையா? அப்ப சூரியகாந்தமும் கோமலியும் எங்களுக்கு எதுவும் எரியலையே அப்படின்னு சொன்னாங்க.
இந்த ஏசியில ஏதோ சக்தி இருக்கு. இனிமே நான் இந்த ஏசி கிட்ட வந்து உட்கார மாட்டேன், நான் போயிடுறேன் அப்படின்னு சாந்தம்மா எழுந்திருச்சு ஓடியே போயிட்டாங்க. சாந்தம்மாவை பார்த்த சூரியகாந்த கோமலி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.